ஓலைப்பு மேனியாகிறாள். ஓலைப்பூ சொன்னா இந்த கார்த்திகை மாசம் தான் வீட்டுல வைப்பாங்க.
என்ன என்னது?
கார்த்திகை மாசம் ஒரு திருவிழா வரும்.
ஆ
அதான் கார்த்தி திருக்கார்த்திகைன்னு சொல்லுவாங்க.
ஆ
அந்த திருக்கார்த்திகை அன்னைக்கு எல்லா வீட்லயும் அவிப்பாங்க கொழுக்கட்டை.
அட கொழுக்கட்டை.
அம்மாதான் நான் பிடிச்சு வச்ச கொழுக்கட்டைக்கா, எங்க அக்கா பிடிக்காத கொழுக்கட்டை.
ஆமா ஆமா.
கொழுக்கட்டை அவிக்கும் போது இந்த பனை ஓலை, பச்சை ஓலை, குருத்து ஓலையில வச்சு அவிப்பாங்க.
ஆ சரி.
அந்த குருத்து ஓலையில இருக்கும் அந்த ஓலைப்பூ கருப்பாவும் இருக்காது, சிவப்பாவும் இருக்காது, இரண்டு கலந்து மா நிறமா இருக்கும்.
ஆ ஆமையா.
அப்படி மென்மையா இருக்கும்.
அந்த ஓலைப்பூ நிறமாகிறார் ஒன்றாவது மாதத்திலே.
இரண்டாவது மாதத்தில் இடையானது சிறுத்து காணப்பட்டதா?
சரி, அன்னைக்கெல்லாம் மாசமான மாசம் அம்மாவுக்கு இரண்டாவது மாசம் ஒடுக்கி இடை போட்டு சிரித்து காணப்பட்டது.
ஆமா.
இன்னைக்கெல்லாம் சிங்கப்பூர் அடுப்பு மாதிரி இருக்கு, அடிய தலையும் ஒரு போல இருக்கு.
ஓஹோ. ஆ மூன்றாவது மாதத்தில் முத்து நிற மேனி என்று சொன்னால்
முத்து நிற வேணியாகிறாள். அம்மாவுடைய வேணியெல்லாம் முத்து ஐயா முத்து பெண்கள் அடவு வச்சு அடவு வச்சு பழகிட்டலாம்.
ஏ அப்பா அப்படின்னு காலையில இந்த அம்மா விடிய காலம் வந்து கோலம் போடுவாங்க பாத்தீங்களா?
அப்படிதானே? வேற எப்படிக்கா? ஆமா,
முத்தம் தொளிச்சு கோலம் போடக்கூடிய நேரத்துல
நேரத்துல
சரி
அந்த அம்மாவுக்கு வியர் வியர்வையானது ததும்புமா?
சரி, அந்த சூரிய ஒளி வந்து அந்த அம்மாவுடைய வேலியில பட்டு.
அம்மா சேர் சேர்
ஆஹ்
அதெல்லாம் இருக்கட்டும். இங்க சேர் நிறைய இருக்கு. அங்க இருக்கவங்க எடுத்துக்கொண்டு போக்கில போட்டு உட்காருக்கா. வந்தவங்க வந்தவங்க நிக்க வேண்டாம், சேர் நிறைய இருக்கு, சும்மா தான் கிடக்கு, மொத்தமா எடுத்துக்கிட்டேன். இப்படியாகவே வரக்கூடிய நேரத்துல எப்படி எப்படிமா இருக்கும்?
ஆஹ் அப்படி இருக்கின்ற நேரத்தில் அந்த அம்மா வியர்வு ததும்பும் பாத்தீங்களா?
எப்படி இருக்கும்? ஆமா,
ஆமா.
முத்துக்கள் பதித்தது போல அப்படி இருக்குமா?
சரி.
இம்மா அன்னைக்குள்ள பெண்கள்லாம் அதிகாலையில குளிச்சாங்க, கோலம் போட்டாங்க, வாசல் பெருக்குனாங்க.
உம் உம்
ஆமா.
அந்த வெயில் விட்டு வேறு வித்து போல இருந்துச்சு.
சரி.
அந்த காலம்.
இன்னைக்கெல்லாம் மாசமா இருக்க பிள்ளை எழுப்புறதே பத்தரை பதினொன்றரை ஒரு மணிக்கு.
எங்க எழும்பவே இல்லை.
ஏன்னா மாசம் கேட்டா தெரியும், மாசமான அப்படி எழுப்பக்கூடாது.
சரி.
ஆமா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வேலை கண்ணிக்கு பிள்ளை சாக்குன்னு சொல்லி எங்க ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க.
ஆமா.
குழந்தை உண்டான நாள்ல இருந்து பெட்டை விட்டு இறங்க மாட்டாங்க. வேற அவங்க என்னைக்கு காலையில குளிக்கிறது, வேலை பாக்குறது, முத்து போல வேற உள்றது.
ஆஹ் அப்படி இருக்கும் போது
ஆமா,
சரி.
பார்த்தா நினைக்கின்றார், நான்காவது மாதத்தில் எப்படி இருக்கிற பாருங்க.
எப்படி இருக்கிறாள்?
நான்காவது மாதத்திலே, நான்காவது மாதத்திலே
மாதத்திலே
நம்ம மேரியாரா மேரியாரா
மாதத்திலே நான்காவது மாதத்திலே
நான்காவது மாதத்திலே ஐந்தாவது மாதத்திலே அறவையிலே சூழானாய் ஆறாவது மாதத்திலே ஆறாவது மாதத்திலே
எங்கே? ஆமா. அப்படி
ஏ ஆறாவது மாதத்திலே
அறுபது பாய் வருவோம் வருமேரனா. அப்படி நான்காவது மாதத்தில்
சரி.
நப்பல் பழம் வேண்டி சொன்னாங்க.
அப்படியா எப்படினே?
இப்ப நப்பல் பழம் வேண்டி சொன்னா இப்போ நப்பல் பழம் சீசன் தான் இருக்குது.
ஆமா.
ஆமா
இந்த நப்பல் பழம் பழுத்துன்னு சொன்னா கொப்புல இருக்காது, கீழே விழுந்த உடனே அப்படியே நஞ்சு போயிடும்.
ஆமா, அப்படியே சதஞ்சி போயிரும்.
இது போல இந்த அம்மாவுடைய மேனி மென்மையா இருக்குமா?
ஆமா, அந்த நாள்.
நாலாவது மாசத்துல ஒரு சின்ன பூ விழுந்தாலும் அம்மாவுடைய உடம்புல வலிக்கும். அவன் ஒரு கை வச்சு லேசா தட்டு தட்டினாலும்
பச்சை உடம்புக்காரி அடிக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆ
அடிக்க வேண்டாம், கொஞ்சம் வேகமா தட்டினாலே உடம்பு அப்படியே இந்த நம்பர் பழம் நஞ்சு போயிடும். அப்படிப்பட்ட மாசம் நாலாவது மாசம்.
ஐந்தாவது மாதத்தில் ஐந்தாவது அழியக்கூடிய மாதம் தான் இந்த ஐந்தாவது மாதம்.
எப்படி நம்ம இவ்வளவுதான் சேலையை கட்டி சுடிதாரை போட்டு நைட்டியை போட்டு மறைச்சாலும் பெட்டி பெட்டிக்காரங்க கொண்டாட்டி திரும்பவும் மாசமா இருக்காங்களா?
சரி. ஆ
அப்படியா?
ஆமா, அதாவது மூத்த பிள்ளைக்கு பன்னெண்டு வயசு ஆயிட்டுக்கா.
அது அவருக்கு தெரியுமா?
மூத்த பிள்ளைக்கு பன்னெண்டு வயசு ஆனப்பறம் இன்னும் பிள்ளை பிள்ளை இருக்காங்க. இவ்வளவு நாள் சேலையை போட்டு மறைச்சு மறைச்சு வச்சிருந்தா மாசம் அஞ்சாயிட்டு வெளியே காமிச்சு கொடுத்துட்டு ஐந்தாவது நாள் அறியக்கூடிய மாசம் அஞ்சாவது மாசம்.
ஓஹோ,
ஆறாவது மாதத்துல எப்படி எப்படி இருக்கிறார்?
அருவருப்பா இருக்குன்னு சொல்றா.
அருவருப்பு நாவருப்பு,
அதாவது இனிப்பை சாப்பிட்டா புளிப்பு மாதிரி இருக்கும்,
புளிப்ப சாப்பிட்டா கசப்பா இருக்குமா?
ரெண்டையும் சாப்பிட்டா மொத்தமா கொண்டு ஓவர் ஃபுல்லாயிரம் வாந்தி எடுத்துரும்.
எல்லாம் என்ன ஒண்ணும் சாப்பிட்டா வாந்தி எடுத்துரும்.
ஆமா, ஆனா சாப்பிட்டா வாய் இருக்காது. சிலவங்களுக்கு இந்த ஆறாவது மாதத்துல சாப்பிடாம இருக்க முடியாது, சிலவங்களுக்கு சாப்பிட முடியாது.
ஐயோ, ம், இல்ல
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். உனக்கு எப்படி இருந்துச்சு? சாப்பிட்டே சாப்பிடாம இருந்தியா நீ?
அப்படி இருக்கின்ற மாதிரி ஆறாவது மாதத்தில் அருவருப்பாக இருக்குன்னு சொல்லி வேண்டாத பொருள் எல்லாம் சாப்பிடுவான்.
எப்படி?
சரி.
மண்ணாங்கட்டி, பெரும்பொழுதி, கறிக்கட்டை.
அடுப்பா உமி உமிக்கேரி ஸ்லேட் எழுதிய குச்சி, ஆஹ் இந்த பொருள் எல்லாம் தின்பட்டமா சாப்பிடுவாங்களாம்.
ஆமா ஆமா,
அப்படி
நம்ம எவ்வளவுதான் வீட்டுல வந்து அல்வா இருந்தாலும் பால்கோவா இருந்தாலும் அவளுக்கு ஆசை இந்த மாங்காய் மீதும் புளியங்காய் மீதும் மண்ணாங்கட்டி, திருப்பொழுதி, கறிக்கட்டை.
அப்படி ஆஹ் கறிகட்ட
நானா வயிற்றுல இருக்கும்போது எங்க அம்மா சாப்பிட்டது கறிக்கட்டையா சாப்பிட்டாங்க.
நீ சொல்லந்தாப்பா, உன்னை பார்த்தாலே தெரியுது.
அதான் எப்படி ஏம்மா, ஏன்னா எங்க அம்மா ஒன்னே மாதிரி கலரா இருப்பாங்க, எங்க அப்பாவும் கலரா கலரா இருப்பாங்க.
அப்படியா? ஆஹ் ஏன்?
நான் கருப்பா என் பிறந்தேன் தெரியுமா? வயிற்றுல இருக்கும்போது கறிக்கட்டையை சாப்பிட்டு சாப்பிட்டு இவரை மாதிரி கருப்பா பிறந்துட்டேன்.
ஓஹோ, ஏ
அடே அப்பா தம்பி கவலைப்படாத.
ஆமா ஆமா ஆஹ் அப்படி கருப்பா ஆஹ் மிக்க கருப்பா இருக்கணுமோ கலரா இருக்குமோ அது பிரச்சனை கிடையாது.
ஆனாலும் நீ கருப்பழகன் தான். யாரு சொன்னாலும் சொல்லனாலும் நீ கருப்பழகன் தான். சரி.
கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கணும்.
அட எங்கப்பா
சிலவங்களால கலரா இருப்பாங்க, இன்ச்சிருந்த குரங்கு மாதிரி இருப்பாங்க.
ஆஹ் அது
அப்படி ஆகவே இவன் ஏழாவது மாதத்தில் எப்படி எப்படி இருக்கிறாள்?
எழுந்திருக்க முடியாமல் இருக்கிறார்.
அப்படி திட்டுமுட்டாகிறது.
எட்டாவது மாதத்தில், ஆமா ஒன்பதாவது மாதத்தில், ஆமையா பத்தாவது மாதத்தில் பாவைகளுக்கு வயிறு மும்மலமா இருக்குது.
உடையவனை கொண்டிருக்கிறாள். ஆமா, எப்படி இருக்குது?
ஒரு மருத்துவதியை அழைத்து வர வேண்டும் என்று சொல்லி தூதுவனாகப்பட்டவன் எப்படி வருகிறான்?
சொல்லி சொல்லி அப்படி
என்னை இட்டு கச்சை கட்டி, என்னை இட்டு கச்சை கட்டி,
என்னை எட்டு கச்சை கட்டி,
ஏற்றவழி புறமெடுத்தா பிரமெடுத்தா பிரமெடுத்தா,
என்னை எட்டு கச்சை கட்டி, என்னை எட்டு கச்சை கட்டி,
என்னை இட்டு கச்சை கட்டி,
ஏற்ற வெள்ளி புறப்படி, ஏற்ற வெள்ளி புறப்படுத்தா.
மஞ்சள் தோட்டம் இஞ்சி தோட்டம் மதுரை தீபாவளி
அசத்து
கொங்கு கல்ல மேலே நின்று, கொத்து கல்ல மேலே நின்று, கோப்பிட்டானே மூன்று சத்தோ மூன்று சத்தோ மூன்று சத்தோ.
ஆமா.
ஓடி ஆடி ராசா அசத்தி.
அடி அடி அடிங்க ராசா, அடிங்க அடிங்க ராசா, மேடத்தை அடிங்க ராசா.
அப்படி அந்த தூதுவனாகப்பட்டவள் ஏற்ற நல்ல இடங்களெல்லாம் நடந்து வள்ளியூர் வழிக்கு வருகின்றார்.
சரி.
வழிக்கு வந்து பொன்கரங்கியா பொன்மல்லி மருத்துவ ஞானவனை பார்த்தெல்லாம் பொன்கரங்கி தேசமெல்லாம் பத்து கலந்து என்று சொன்னவுடன் வழிகளந்தான் மருத்துவத்தார்.
ஆமா. சரி.